ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு சாப்பாடு ரெசிபி சீரீஸில் இன்னைக்கு முதல் நாள். எப்பவும் ஒரே மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ரெசிபிஸும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பார்க்கலாமா? இன்னைக்கு வாழைப்பூ குழம்பு, சௌசௌ பொரியல், சுட சுட சாதம். முதல்ல சாதம் வடிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு அரிசி போட்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிருங்க. பழைய அரிசியாக இருந்தால் 20லேருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே கொதிக்கட்டும். ஒரு சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 5 பல் பூண்டு தட்டுனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி லைட்டாக விரட்டி விட்டுருங்க. அதோட 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி திக்காகி நல்லா கிரேவி மாதிரி வரணும். அப்பதான் தக்காளியோட பச்சை வாசனை போகும். நல்லா திக்கானதும் 1 கப் வாழைப்பூ நல்லா பொடியை நறுக்குனது, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது, இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை இந்த வதக்கிறதுலேயே போயிடணும். அப்பதான் குழம்பு சீக்கிரமா நெடி இல்லாம கொதிச்சிரும். இது நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்ததும் 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே அப்படியே நல்லா கொதிச்சதும் ஒரு தட்டு போட்டு மூடி 15ல இருந்து 20 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நம்ம சாதம் அதுக்குள்ள வெந்துருச்சு. நல்லா வடிச்சு விட்டுடலாம். அதை ஒரு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா பெருங்காயம், இதெல்லாம் பொரிஞ்சதும் 1/4 கிலோ சௌசௌ பொடியை நறுக்கிறது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம். 1/4 ஸ்பூன் உப்பு, 1/2 கப் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணி கம்மியாவே சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த காயிலே தண்ணி நிறைய சுரந்துட்டே இருக்கும். அப்படியே இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா நல்லா கிளறி கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதோட ஒரு சின்ன சைஸ் புளி தண்ணியில ஊற வச்சிருக்கேன். இதை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு சேர்த்து நல்லா தாளிச்சு இந்த குழம்புல ஊத்திடுங்க. நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வேக வச்சிருந்த காயும் அழகா வெந்துருச்சு. இதோட தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல இன்னைக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டுடலாமா? சூடான சாதம், கொஞ்சமா காய், சுவையான வாழைப்பூ குழம்பு, இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.